இங்கே இஸ்மவேல் தண்ணீர் இல்லாமல் மரணத்தை நோக்கி பயணிக்கின்ற வேளையிலே தேவன் வானத்திலிருந்து பேசுகிறார். ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரிக்கும் பொழுது தாகமாக இருக்கிறேன் என்று சத்தமிடும் பொழுது அவருக்கு கசப்பு கலந்த காடிதான் கொடுக்கப்பட்டது. ஆபிரகாம் கொடுத்த ஒரு துருத்தி தண்ணீர் காலியான பொழுது தேவன் ஒரு துறவையே கொடுத்தார். ஆனால் தமது ஒரே பேரான குமாரனாக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கும் பொழுது கசப்பு கலந்த காடி கொடுக்கப்பட்டது. தேவன் அவன் பிள்ளையின் சத்தத்தை கேட்டார், தேவன் அவனோடு இருக்கிறார் என்ற வார்த்தை இஸ்மவேலுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ சிலுவையிலே என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று புலம்ப வேண்டிய ஒரு தருணம். காரணம், இஸ்மவேலை போலவே நீங்களும் நானும் புறஜாதிகளாக நம்பிக்கைக்கும் வாக்கு தத்தங்களுக்கும் தூரமானவர்களாக இருந்த நம்மை நாம் தேவனுடைய பிள்ளைகளாக மாறும்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் நம்முடைய இடத்திலே அவர் புறம்பாக்கப்பட்டார், கைவிடப்பட்டார், தாகத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார், மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார். காரணம், அவருடைய பாடு மரணத்தின் மூலமாய் நாம் அவருக்கு சொந்த பிள்ளைகளாக மாறும்படி. இப்படி சொந்த பிள்ளைகளாக மாற்றப்பட்ட நீங்களும் நானும் நம்மை சுற்றி இருக்கிற மற்றவர்கள் தேவனண்டை வருவதற்கு எதையாயிலும் செய்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.